குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கடலூர் அண்ணாகிராமம் பகுதி மக்கள் வெள்ள நிவாரணம் வழங்கக் கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பண்ருட்டி வட்டாட்சியர் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். எச்சரித்தும் கலைந்து போகாததால் மக்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று போலீசார் கைது செய்தனர்.
Cuddalore மாவட்டம் பண்ருட்டி தொகுதி அண்ணாகிராம ஒன்றியத்தில் நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்தில் வெள்ள நிவாரணம் வந்து கவர்மெண்ட் அறிவித்த வெள்ள நிவாரணம் முப்பது பஞ்சாயத்து கொடுத்துட்டாங்க. பன்னெண்டு பஞ்சாயத்து கொடுக்கல. இருந்தாலும் பக்கத்தில் அமைச்சர் எம்ஆர்கே அவருடைய தொகுதி குறிஞ்சிப்பாடி தொகுதி எல்லாம் மலைப்பகுதி, மலைப்பகுதியில் இருந்தால் வெள்ள நிவாரணம் எல்லா காடுக்கும் கொடுத்துட்டாரு. ஆனால் அதே மாதிரி பண்ருட்டி இங்கே அண்ணாகிராம ஒன்றியத்தில் இங்கே பன்னெண்டு பஞ்சாயத்து அதிமுக தலைவருங்க எல்லாருமே, மாவட்ட கவுன்சிலர் அதிமுக, ஒன்றிய கவுன்சிலர் அதிமுக, எல்லாம் அதிமுகன்றதால இந்த வந்து வெள்ள நிவாரணத்தை தராம புறக்கணிக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து தாசில்தார், கலெக்டர் எல்லா அதிகாரியும் போய் பார்த்தோம். போய் பார்த்து மனு கொடுத்தோம். பத்து பாஞ்சு நாளாக போராடுறோம். இருந்தாலும் எங்களுக்கு இது வரைக்கும் தரல. இது இப்போ தற்சமயம் வந்து இன்னைக்கு நாங்கள் எல்லா மக்களும் பன்னெண்டு பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ண கா காவல்துறையை வச்சு எங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அண்ணாகிராம ஒன்றியத்தில் பன்னெண்டு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நிவாரணம் கொடுக்கப்படவில்லை. இதனை விரைவாக வழங்க கோரி அனைத்து மக்களையும் ஒன்றிணைந்து இன்று அனைத்து கட்சி சார்பில் பாலூர் கடைவீதியில் மாபெரும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டோம். இதனை அறிந்த காவல்துறை எங்கள் அனைவரையும் கைது செய்து தற்போது மண்டபத்தில் வைத்துள்ளனர்.